வணக்கம் மக்களே, இன்றைக்கி நான் உங்ககிட்ட சொல்ல போகிற ஸ்டாக் ஒரு ரொம்ப சின்ன ஸ்மால் கேப் ஸ்டாக்காக இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு வேணுங்கிற ஹோம் அப்ளையன்ஸ் இது செக்மெண்ட்டில் இவங்க தான் மார்க்கெட் லீடராகவே இருக்காங்க. ஸ்டாக் தி நேம் உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் comment பண்ணுங்கள், பார்க்கலாம் யாரெல்லாம் comment பண்ணுறாங்கன்னு. இந்த கம்பெனி இது ஒரு ப்ராடக்ட் வந்து நாங்களுமே எங்கள் வீட்டில் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப கவனமாக கேளுங்க. இந்த கம்பெனி தான் மார்க்கெட் லீடராக இருந்தாலும் கோவிட்க்கு அப்புறம் இப்போ வரைக்குமே சரியாக இந்த கம்பெனி பர்ஃபார்ம் பண்ணவே இல்லை. இப்பயுமே இந்த கம்பெனி ஸ்டாக் நல்ல ப்ரைஸ் கரெக்ஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இங்கே சார்ட் பேட்டர்னில் பார்த்தா இங்கே நல்லா கிளியராகவே பார்க்க முடியும். ஸ்டாக் இப்பயுமே ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு நியர் அபவுட் 50% கரெக்ஷனில் தான் ட்ரேட் ஆகுது. இங்கேயுமே சார்ட் பேட்டர்னில் நல்லா கிளியராக பார்க்கலாம். இங்கே ஒரு நல்ல பெஸ்ட்டான அதுவும் பாசிட்டிவான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் வந்து இங்கே பார்க்க முடியுது. ரெசிஸ்டன்ட் லைன் வந்து இங்கே பிரேக் அவுட் பாருங்கள், எல்லாமே வந்து இங்கே நல்ல ஒரு பாசிட்டிவான க்ரீன் கேண்டலில் ஃபுல்லாகவே இங்கே பிரேக் அவுட்டுமே இருக்குது. பிரேக் அவுட் ஆனதுக்கப்புறம் இங்கே சேட்டில் நல்லா பார்த்தா தெரியும், இங்கே ப்ரைஸ் வந்து மேலே போயிட்டு திரும்பவுமே இந்த பிரேக் அவுட் த லைனில் வந்து இன்னமுமே இங்கே பிரேக் அவுட் த லைனையுமே பிரேக் பண்ணிவிட்டு ரொம்ப கீழே வந்து ப்ரைஸ் கரெக்ஷனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இப்போ இந்த ஸ்டாக்கை பை பண்ணுறதுக்கும் நல்ல சான்ஸ் இருக்குது. நம்ம இப்போ பை பண்ணினாலும் எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும் நான் எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சேம் டைம் அதிக விஷயம் உங்களுக்கு லேர்ன் பண்ணுறதுக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் குவாலிட்டியான ஸ்டாக்ஸில் நான் சொல்கிற ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியட்லேயே நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் பார்க்கலாம். கம்மிங் 3 ஃபெப்லேருந்து கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. இந்த கிளாஸில் ஸ்டாக் மார்க்கெட் பற்றி சொல்லி தருவேன். Core of stock market, fundamental plus financial analysis பற்றி சொல்லி தருவேன். டெக்னிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ் பற்றியும் சொல்லுவேன். மல்டிபேக்கர் ஸ்டாக் எப்படி ஃபிகர் அவுட் பண்ணுறது, டிவிடெண்ட் தர ஸ்டாக்கில் எப்போ ட்ரேட் பண்ணணும், நம்ம ஒரு ஸ்டாக்கை எப்போ பை பண்ணணும், எப்போ சேல் பண்ணணும் எல்லாத்தையுமே சொல்லுவேன். நீங்களுமே கிளாஸில் ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா இந்த WhatsApp நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள். ஆல்ரெடி ரொம்ப பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. வரப்போகிற 3 ஃபெப்ரவரிலேருந்து கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும். உங்களுக்கும் மார்க்கெட்டை பற்றி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு இந்த கிளாஸ் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நம்ம இப்போ டாப்பிக்கில் வரலாம். இந்த ஸ்டாக் இப்போ கரண்ட்டாக 1300 ரூபா ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இங்கே ஸ்டாக் PE 111 இருக்குது. ஏன்னா இதே வந்து இண்டஸ்ட்ரி PE பாருங்கள் 56 தான் இருக்குது. சொல்லப்போனால் இப்பயுமே ஸ்டாக் வந்து ஓரளவுக்கு ஓவர் வேல்யூவேஷனில் தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. மார்க்கெட் தி கேப் இங்கே 17,000 கோடி இருக்குது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது ரொம்ப சின்ன ஸ்மால் கேப் ஸ்டாக் தான். டிவிடெண்ட் ஈல்டுமே இங்கே 0.37% தந்திருக்காங்க. இதுவுமே ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக்காக இருந்தாலும் ஒரு நல்ல பாசிட்டிவான சைன் தான். ROCE return on capital employed இங்கே 8% இருக்குது. Same time ROE return on equity இங்கே 6% இருக்குது. ப்ரமோட்டர் ஹோல்டிங் இங்கே 75% ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான ப்ரமோட்டர் ஹோல்டிங்குமே பார்க்க முடியுது. டெட் டு ஈக்விட்டி இங்கே 0.01 தந்திருக்காங்க. ஆல்மோஸ்ட் சொல்ல போனால் இந்த கம்பெனியில் கடனே இல்லைன்னு கூட சொல்லலாம். நான் இப்போ உங்ககிட்ட இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருந்த இந்த company the name Whirlpool of India Limited தான். இதே ஷார்ட் ஃபார்மில் நம்ம வேர்ல்பூல்னு கூட இந்த கம்பெனியை சொல்லுவோம். யாரெல்லாம் நீங்கள் கரெக்டாக கெஸ் பண்ணீங்க உங்கள் எல்லாருக்குமே ஒரு தம்ஸ் அப். இந்த கம்பெனியை பற்றி நான் ரொம்ப அதிகமாக சொல்ல தேவையில்லை. நம்மளோட எல்லார் வீட்டிலையுமே இவங்களோட ஒரு ப்ராடக்ட் வந்து டெஃபினட்டாக பார்க்கறதுக்கான சான்ஸ் இருக்குது. எங்கள் வீட்லேயுமே இந்த WHIRLPOOL கம்பெனி இது ஃப்ரிட்ஜு தான் யூஸ் பண்ணுறாங்க. உங்கள் வீட்லேயும் WHIRLPOOL கம்பெனி இது எந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறீங்க டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். இந்த கம்பெனி தான் நம்ம இந்தியாவில் fridge, washing machine, air conditioner இந்த செக்மெண்ட்டில் இங்கே மார்க்கெட் லீடராக இருக்காங்க. இது போக இந்த கம்பெனி மைக்ரோவேவ்ஸ், டிஷ்வாஷர்ஸ், பியூரிஃபயர், வீட்டுக்கு வேணுங்கிற ஒரு சில ஹோம் அப்ளையன்ஸ் கூட இந்த கம்பெனி வந்து மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே கம்பெனி இது குவார்டர்லி ரிசல்ட் நான் வீடியோ ஸ்டார்டிங்கே சொன்ன மாதிரி தான். கோவிட்க்கு அப்புறம் இவங்க சரியாக இங்கே பர்ஃபார்ம் பண்ணலை. இங்கே கரண்ட் செப்டம்பர் குவார்ட்டரில் 1500 கோடிக்கு மேலே இங்கே சேல்ஸ் இருக்குது. ஏன்னா இதே சேம் லாஸ்ட் இயர் இது இங்கே செப்டம்பர் குவார்ட்டரில் பாருங்கள் 1600 கோடிக்கு மேலே இங்கே சேல்ஸ் இருக்குது. எப்படி சொல்லணும்னா இங்கே நியர் அபவுட் 100 கோடிக்கு மேலே இங்கே சேல்ஸ் வந்து டவுன் ஆயிருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் இங்கே கரண்ட் செப்டம்பர் குவார்ட்டரில் 73 கோடி இருக்குது. இதே சேம் லாஸ்ட் இயர் இது இங்கே செப்டம்பர் குவார்ட்டரில் பாருங்கள் 89 கோடி இருக்குது. எப்படி ஒரு ஆல்மோஸ்ட் சொல்லணும்னா ஒரு நியர் அபவுட் 15 கோடிக்கு மேலே இங்கே ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டுமே நல்லா அதிகமாகவே இங்கே டவுன் ஆயிருக்கிறது பார்க்க முடியுது. ஃபைனலாக கம்பெனி இது நெட் ப்ராஃபிட் இதுவுமே இங்கே கிளியராக பார்த்தா தெரியும். கரண்ட் செப்டம்பர் குவார்ட்டரில் 38 கோடி இது இங்கே நெட் ப்ராஃபிட் இருக்குது. ஏன்னா சேம் லாஸ்ட் இயர் இங்கே செப்டம்பர் குவார்ட்டரில் பாருங்கள் 49 கோடி இது இங்கே நெட் ப்ராஃபிட் இருக்குது. இங்கேயுமே சொல்ல போச்சுன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 10 கோடி நெட் ப்ராஃபிட் வந்து இங்கே டேரெக்டாகவே இங்கே டவுன் ஆயிருக்கு. குவார்டர்லி ரிசல்ட் இங்கே டேரெக்டாக சொல்லணும்னா அந்த அளவுக்கு இங்கே கம்பெனி வந்து பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணலை. அது ரொம்ப கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. இதுதான் நம்மளுக்கு ஒரு சரியான டைம். இந்த மாதிரி பெஸ்ட்டான கம்பெனி எல்லாமே அண்டர் பர்ஃபார்மில் இருக்கும்போது தான் நம்ம இந்த மாதிரி ஸ்டாக் எல்லாம் பை பண்ணணும். ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டுமே இங்கே நல்லா கிளியராக பார்த்தா தெரியும். சேல்ஸ் இங்கே நல்லா பாருங்கள். எவ்ரி இயருமே இங்கே நம்பர்ஸில் நல்லா கிளியராகவே இங்கே இம்ப்ரூவ் பண்ணியிருக்கிறது நல்லா டெஃபினட்டாகவே பார்க்க முடியுது. இங்கே கோவிட் டைமில் கூட நம்மளுக்கு சேல்ஸு லாஸ்ட் 3 இயர்ஸில் இங்கே சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கிறது நம்பர்ஸில் நல்லா கிளியராகவே தெரியுது. மார்ச் 2021 5900 கோடி இங்கே சேல்ஸ் இருக்குது. அப்படியே நெக்ஸ்ட் இயரில் ஒரு நியர் அபவுட் 6000 கோடி இது சேல்ஸ் ஆயிருக்கு. அதே மார்ச் 2023 6200 கோடிக்கு மேலே இங்கே சேல்ஸ் ஆயிருக்கு. இங்கே சேல்ஸ் நல்லாவே பெட்டராகவே இன்க்ரீஸ் ஆகுது. ஏன்னா பட் சேம் டைம் இங்கே நெட் ப்ராஃபிட் பாருங்கள் கம்பெனி இது மார்ச் 2012லேருந்து 2020 வரைக்குமே நெட் ப்ராஃபிட் வந்து நல்லா பெட்டராகவே எவ்ரி இயர் வந்து இங்கே க்ரோ ஆயிருக்கு. அந்த நம்பர்ஸில் நல்லா கிளியராகவே தெரியுது. ஏன்னா சேம் டைம் லாஸ்ட் 3 இயர்ஸ் இது இங்கே நெட் ப்ராஃபிட் பாருங்கள். மார்ச் 2023 300 கோடிக்கு மேலே இருந்த நெட் ப்ராஃபிட் மார்ச் 2022 200 கோடி ஆயிருக்கு. அதே வந்து மார்ச் 2023 185 கோடி இது இங்கே நெட் ப்ராஃபிட் ஆயிருக்கு. இந்த மாதிரி நெட் ப்ராஃபிட் வந்து ரொம்ப அதிகமாக டவுன் ஆகிறதுக்கான இங்கே மெயின் ரீசனு நல்லா கிளியராக கேளுங்க.
இங்கே சேல்ஸ் வந்து எவ்ரி இயர் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அது இங்கே நல்லா கிளியராகவே இங்கே பார்த்தா தெரியுது. ஏன்னா சேம் டைம் சேல்ஸ் எவ்வளோ தான் இன்க்ரீஸ் ஆகினாலும் இங்கே நெட் ப்ராஃபிட் வந்து இங்கே கீழே வந்திருக்கு. இதுக்கான மெயின் ரீசன் கம்பெனி இது ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் இங்கே 2020 வரைக்குமே இங்கே நல்லா கிளியராக பார்த்தா தெரியும். ஒரு ஆவரேஜாக 9 to 11% operating profit மார்ஜினை வந்து நல்லா பெட்டராகவே இங்கே மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா இதே வந்து லாஸ்ட்டு 3 இயர்ஸ் இது ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பாருங்கள். ஒரு ஆவரேஜாக சொல்ல போச்சுன்னா 6லேருந்து 8% தான் இப்போ ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின்னு இப்போ பார்க்க முடியுது. இங்கே லாஸ்ட்டு 3 இயர்ஸாகவே ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் இங்கே டவுன் ஆனதால தான் நம்மளுக்கு லாஸ்ட்டு 3 இயர்ஸ் இது நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே ரொம்ப கம்மியாகவே பார்க்க முடியுது. சேம் டைம் இங்கே கம்பெனி இது பேலன்ஸ் ஷீட் பாருங்கள், இங்கே ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது. இங்கே கம்பெனி கிட்ட போரோவிங் அதாவது கடன் வந்து வெறும் ஜஸ்ட்டு இப்போதைக்கு 146 கோடி தான் இங்கே போரோவிங் இருக்குது. ஏன்னா இதுக்கு அகேன்ஸ்டாக கம்பெனி கிட்ட இப்போ ரிசர்வில் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். ஆல்மோஸ்ட் வந்து 3000 கோடிக்கு மேலே இங்கே கம்பெனி கிட்ட ரிசர்வே இருக்குது. கம்பெனியுமே இங்கே ஆல்மோஸ்ட் வந்து டெட் ஃப்ரீயாக இருக்கிறதால அவங்களோட பிஸ்னஸுமே ரொம்ப சீக்கிரமாகவே க்ரோ பண்ணுறதுக்கு கம்பெனி கிட்ட இருக்கிற ரிசர்வ் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இங்கே எல்லாமே செக் பண்ணிட்டோம். குவார்டர்லி ரிசல்ட் இது பெஸ்ட்டாக இல்லை, ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் இதுவுமே சரியாக இல்லை. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டுமே சரியாக இல்லாததுக்கான அதுக்கான மெயின் ரீசன் என்ன அதையுமே நம்ம இங்கே நல்லா கிளியராகவே ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி பெஸ்ட்டான கம்பெனி ஸ்டாக்கை இப்போ ப்ரைஸ் கரெக்ஷனில் இருக்கும்போது நம்ம பை பண்ணுனா எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும் ரொம்ப சீக்கிரமாக சொல்கிறேன். இங்கேயுமே நல்லா பார்க்கலாம். ஸ்டாக் வந்து இப்பயுமே ரொம்ப கீழே ப்ரைஸ் கரெக்ஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸ்டாக்கை நம்ம இப்பயுமே பை பண்ணாலும் எப்படி ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 18% ப்ராஃபிட் பார்க்கலாம். ஏன்னா ஸ்டாக் ப்ரைஸ் பாருங்கள், பிரேக் அவுட்க்கு கீழே வந்து இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம், ஸ்டாக் ப்ரைஸ் இங்கேருந்து மேலே போயிட்டு ரொம்ப கீழே ப்ரைஸ் கரெக்ஷனில் தான் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் 1300 ரூபாங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் நம்ம இப்போ கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்க ப்ரைஸ் ரேஞ்ச், சாரி 1300ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் நம்ம பை பண்ணனாலும் எப்படி ஒரு ஆல்மோஸ்ட் வந்து எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா எப்படி ஒரு நியர் அபவுட் 30% இந்த ஸ்டாக்லேயுமே ப்ராஃபிட் பார்க்குறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த ஸ்டாக்கையுமே நம்ம பை பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் 1300 ரூபாங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் பை பண்ணலாம். அண்ட் சேல் பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் 1770 ரூபாங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இந்த ஸ்டாக்கையுமே சேல் பண்ணலாம். ஒரு நியர் அபவுட் வந்து 30% ப்ராஃபிட்டுமே ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இந்த ஸ்டாக்லேயுமே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரினா நான் என்னோட எல்லா வீடியோவும் சொல்கிற மாதிரி தான் இதுலேயுமே சொல்கிறேன். உங்கள் போர்ட்ஃபோலியோலேருந்து எல்லா அமௌண்ட்டையும் கொண்டு போய் மொத்தமாக இந்த ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணவே பண்ணாதீங்க. உங்கள் போர்ட்ஃபோலியோலேருந்து ஜஸ்ட் 3% அமௌண்ட்டை மட்டும் இந்த ஸ்டாக்லேயுமே இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இதே போல் குவாலிட்டியான ஸ்டாக்ஸில் நான் சொல்கிற ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியட்லேயே நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் பார்க்கலாம். கம்மிங் 3 ஃபெப்லேருந்து கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. இந்த கிளாஸில் ஸ்டாக் மார்க்கெட் பற்றி சொல்லி தருவேன். Core of stock market, fundamental plus financial analysis பற்றி சொல்லி தருவேன். டெக்னிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ் பற்றியும் சொல்லுவேன். மல்டிபேக்கர் ஸ்டாக் எப்படி ஃபிகர் அவுட் பண்ணுறது, டிவிடெண்ட் தர ஸ்டாக்கில் எப்போ ட்ரேட் பண்ணணும், நம்ம ஒரு ஸ்டாக்கை எப்போ பை பண்ணணும், எப்போ சேல் பண்ணணும் எல்லாத்தையுமே சொல்லுவேன். நீங்களுமே கிளாஸில் ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா இந்த WhatsApp நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள். ஆல்ரெடி ரொம்ப பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. வரப்போகிற 3 ஃபெப்ரவரிலேருந்து கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும். உங்களுக்கும் மார்க்கெட்டை பற்றி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு இந்த கிளாஸ் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். stock for trading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த ஸ்டாக்கை பை பண்ணுவீங்களா இல்லையா, உங்களோட ஒப்பீனியன் என்ன comment பண்ணுங்கள். வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலாகவே அனலைசஸில் வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.